வணக்கம். உடல் பருமன் அப்படிங்கிறது இன்றைக்கி நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனையாக இருந்துகிட்ருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் அவங்களுடைய உடல் பருமனை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா, சில பேர் வாக்கிங் போவாங்க, சில பேர் ஜிம், சில பேர் வந்து மில்லட்ஸ் சாப்பிட்றது, இல்லை சில பேர் வந்து வேறு சப்ஸ்டியூட்ஸ் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி. ஆனால் இதெல்லாமே செஞ்சாலும் கூட ஒரு முக்கியமான விஷயம் அந்த ஒபேசிட்டியில் இன்வால்வ் ஆகியிருக்கிறது. ஈவன் டயபெட்டிஸ் எடுத்துட்டாலும் சரி, இந்த ரெண்டுலேயுமே வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இன்வால்வ் ஆகியிருக்கிறது நம்ம கவனிக்கணும். அந்த விஷயத்தை நம்ம சரி பண்ணால் மட்டும்தான் ஒரு திருப்திகரமான பலன் நமக்கு கிடைக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணர்ச்சி, நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் உடலை பாதிக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த உடலில் ஏற்படுற அடிப்போசிட்டி, அதுக்கு நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் ஒரு காரணம். அப்போ என்ன பண்ணணும்? நம்ம ஸ்ட்ரெஸ் குறைக்கணும்னு நம்ம சொல்கிறோம். சரி, இப்போ இந்த ஸ்ட்ரெஸ் அடிப்போசிட்டி ஏற்படுத்துகிற ஸ்ட்ரெஸ்ஸை மட்டும் குறைச்சா போதுமா அப்படின்னா இல்லை. ஏன் அப்படின்னா, ஸ்ட்ரெஸ் அடிப்போசிட்டி ஏற்படுத்துது. இன்டர்ன் அடிப்போசிட்டியும் நமக்கு சில உணர்ச்சி சம்மந்தப்பட்ட இமோஷனல் ப்ராப்ளம்ஸை ஏற்படுத்துதுங்க. இப்போது இந்த ப்ராப்ளத்தையும் சரி பண்ணணும். அப்போது நம்ம என்ன டெக்னிக் யூஸ் பண்ணாலும் இமோஷனல் ப்ராப்ளம்ஸ் ஏற்படுத்துகிற அடிப்போசிட்டி ஏற்படுத்துது இல்லைங்களா, அதை அந்த உணர்ச்சி சம்மந்தப்பட்ட இமோஷனல் ப்ராப்ளத்தையும் சரி பண்ணணும். அதே மாதிரி அடிப்போசிட்டினால் ஏற்படக்கூடிய சில உணர்ச்சி பாதிப்புகள் இருக்குங்க, இமோஷனல் ப்ராப்ளம்ஸ், அதையே சரிப்படுத்தணும். இந்த உணர்ச்சி பாதிப்புகள் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான உணர்ச்சி பாதிப்புகள் இருக்காதுங்க. ரெண்டு பேர்த்துக்கு டயபெட்டிஸ் இருக்கலாம், ஆனால் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரியான உணர்ச்சி பிரச்சனைகள், இமோஷனல் ப்ராப்ளம்ஸ் இருக்குமானா இருக்காதுங்க. அதில் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. அந்த நுணுக்கமான வேறுபாடுகள் தான் வந்து மிக முக்கியமான விஷயம். அதனால் இந்த ரெண்டு வே வழியிலையுமே உணர்ச்சினால் ஏற்படக்கூடிய அடிப்போசிட்டி, அடிப்போசிட்டினால் ஏற்படக்கூடிய உணர்ச்சி பாதிப்புகள், இந்த டூ வே ப்ராசஸ் நம்ம சரி பண்ணினால் மட்டும்தான் நமக்கு ஒரு திருப்திகரமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி டிஸ்ஃபங்க்ஷனல் ப்ரீத்திங்கும் நம்ம இருக்குதான்னு பார்க்கணும். அந்த ப்ரீத்திங் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பேசினா நடந்தால் மூச்சு வாங்குற மாதிரியான சில பிரச்சனைகள் இருக்கும், அதையும் சரி பண்ணணும். ஸோ இது எல்லாமே சரி பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு அவங்க ஜிம்முக்கு போகிறாங்களோ இல்லை வேறு சில முறைகளை ப கையாளுறாங்களோ, அதை தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ ஒரு பக்கம் இந்த இமோஷ்னல் ப்ராப்ளம்னால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் காரணங்கள் குறையணும். இன்னொன்று, அவங்க அது போக அந்த எக்ஸசைஸோ என்ன பண்ணுறாங்களோ அதை தொடர்ந்து செய்கிறதுக்கான மோட்டிவேஷனும் அதிகமாகும். இந்த உணர்ச்சி பாதிப்புகள் நம்ம சரியாக கையாளலை அப்படின்னா அந்த பயிற்சிகள் என்ன எடுத்துக்கிறாங்களோ அதை தொடர்ந்து செய்யக்கூடிய மோட்டிவேஷன் சஸ்டெயின் ஆகாதுங்க, தொடர்ந்து இருக்கு, நிலைச்சு நிற்காதுங்க. அப்போ கொஞ்ச நாள் செய்வாங்க, அதுக்கப்புறம் விட்டுடுவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நான் என்ன பண்ணாலும் எனக்கு இப்படி தான் ஆகும், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துடுவாங்க. இந்த மாதிரியான பாதிப்புகள் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி இந்த ஃப்ளெக்ஸ் அண்ட் ஃபிட் சென்டரில் அந்தந்த நபருக்கான உணர்ச்சி பிரச்சனைகள் என்ன ஸ்பெசிஃபிக்காக, ஸ்பெசிஃபிக் டு the individual, அதை நம்ம சரி பண்ணுறோம்.